பார்த்து இருங்க. ஓகேம்மா. கௌதம் ஹாய்மா. நவீன் ஹாய்மா. குட் நைட்மா. லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க. மேலே மூணு புள்ளியை டச் பண்ணி லைக் பண்ணுங்க. சொல்லிட்டேன். கௌதம் சந்தியா ஹாய்மா. புதுசாக வந்திருக்கவங்க Nellai Muthumari channel video பாருங்கள். பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட பேர் உங்களுக்கு தெரியாதா? என்னோட சேனல் பேர் தான் என்னோட பேர் Nellai muthumari. ஓகேவா? கேட்கக்கூடாது வயாம. ஆமாம்மா. முத்துமாரி சூப்பர். ம் பங்கு வாங்க பங்கு, எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹாய்மா. நான் நியூ தான், இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ரொம்ப நன்றிம்மா. தொண்ணூற்றேழு விருப்ப பதிவு பண்ணிட்டேன். ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ராஜசேகர் ஆதிவாசி அடக்கி வாசி கிளம்பு கிளம்பு. மெம்பர்ஷிப்பு எப்போ எலிஜிபிள் ஆகும்? என்ன சொல்லியிருக்குன்னு புரியலையே. ராஜாம்மா என்ன சொல்லியிருக்கீங்க? அருள்குட்டி நலம். சீதா அக்கா நலமான்னு சொல்லுங்க. நீங்கள் நலமா? எப்படி இருக்கீங்க? உங்கள் பையன் நலமான்னு சொல்லுங்க. நான் திருநெல்வேலிம்மா. நான் அடக்கி தான் வாசிக்கேன் சரியா? என்கிட்ட அன்பா பேசுகிறவங்ககிட்ட அன்பா பேசுவேன். வம்பா பேசுனா நானும் வம்பா பேசுவேன். கிளம்பல, டைம் அவுட் கொடுத்துட்டு போயிடும் பார்த்துக்கோ. ஓவரா பேசணும்னா. இன்னும் ஒரு வார்த்தை பேசு. எருமை டைம் பார்த்தே என்ன ஆகுது? டைம் என்ன சொல்லுங்க. சூப்பர்மா. சீதா நலம், மகன் சிவா நலம். சூப்பர்மா சூப்பர்மா. பங்கு நீங்கள் வேற ஐடியில இருந்து வந்தாலும் நான் கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா? அப்படிங்களா? இருபதுக்கே வந்தால் ஃபுட் டொனேட் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பாக பண்ணிடுவோம் சரியாம்மா. கண்டிப்பாக வரட்டும். உங்கள் புண்ணியத்தில் எல்லாரும் புண்ணியத்துலேயும் வரட்டும். பன்னெண்டு முப்பதா? படுக்க போகிறேன், தூங்க போகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் லைவ் போட்டிருக்கேன். அதனால தான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன். திருநெல்வேலி வீச்சு உங்கள் பேச்சு சூப்பர்மா சூப்பர்மா. கோகுல் சசிகுமார் ரொம்ப நன்றிம்மா. லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ண இன்னும் ஒரு அஞ்சு லைக்கு போடுங்கப்பா. உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், கிளம்பிடுவேன். நானும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். சட்டுப்பட்டு லைக்கு போடுங்க.
அது பங்கு சூப்பர்மா. நல்லா தூங்குங்க. குட் நைட் ஓகேம்மா. என்னமோ பண்ணுங்க. ஹாய் அக்கா வணக்கம். வாங்க வாங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம். எஸ்கே பேபி என்னாச்சுமா? Hi super. Ajith நீங்க தானே? சொல்லுங்கம்மா. உங்களை மறக்க முடியுமா சொல்லுங்க. அஜித் தானே கரெக்டாக உங்க பேரு? லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க. சட்டுப்புட்டு லைக்கை போடுங்க. முடிஞ்ச அளவு Nellai muthumari சேனலுக்கு சூப்பர் சேட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. ரொம்ப நன்றி பங்குமா. ஓகேங்களா? ரொம்ப நன்றி. நூறு போட்டிங்களா? சூப்பர்மா. நூறு கரெக்டாக இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? சில பேர் லைக்கை வந்து போகும்போது தூக்கிட்டு போயிருந்தானுங்க. அதனால தான் ஒரு நூற்றி அஞ்சு வந்ததுக்கப்புறம் கிளம்பலாம். தியாகராஜன் குட் நைட் ஓகேம்மா. அப்படியா? ஓகே எஸ்கேம்மா. உங்களுக்கு வேலை இருந்துச்சுன்னா நீங்கள் தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை. நான் இப்போ தூங்கிடுவேன். லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்கள். மேலே மூணு புள்ளியை டச் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே இப்போ தலை இல்லை தருதலையா? சரிம்மா சரிம்மா, அப்படிலாம் சிரிக்கப்படாது. எப்போ வரும்னு எனக்கே தெரிலையம்மா, இப்படி கேட்டுட்டீங்களே.